இல்ல சார், நான் கேட்கிறேன் சார், மாமியார் என்ற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சு.
நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதவியே. மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
எங்கேயாவது எங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்களா? ஏன் சார் நான் கேட்கறது நியாயம்னா பெண்கள்ல கை தட்டுங்கக்கா. அங்க பாருங்க, நானும் தாய்க்கு பிறந்தவதான் இல்லைன்னு சொல்லு. நான் என்ன பேய்க்கா பிறந்தேன்?
விசாரிப்போம்.
உங்க அம்மா பிள்ளைய பெத்தாங்கன்னா நான் என்ன செங்கலையா பெத்தோம் நாங்க கேட்கிறேன்
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் செருப்படி வாங்கி கிடக்குறேன்.
சார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், நான் கேட்கறதுக்கு சரின்னா கை தட்டுற குடும்பத்தை பெண்கள்லாம்.
கேளுமணி.
நான் கேட்கிறேன் சார், நாங்க மருமகளா வரோம்ல சார், மருமகளுக்கும் மாமியாருக்கும் எத்தனை வயசு வித்தியாசம் சார்?
ஒரு 15 வருஷம் 20 வருஷம்
வித்தியாசம். அப்போ போற வீட்டுக்கு மரியாதை எங்களுக்கு கொடுக்குறாங்களா மாமியார்? வா போன்னு பேசுறாங்க. ஆனா எங்க அப்பா வீட்டுக்கு நீங்க வரீங்க, மாமனாருக்கும் மருமகனுக்கும் வயசு எவ்வளவு வித்தியாசம்?
ஒரு 20 வயசு வித்தியாசம்.
எங்க அப்பா உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க?
வாங்க மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க மாப்பிள்ள, கட்டிங் போடுவோம் மாப்பிள்ள.
கொடுக்குறாங்கல்ல சார்?
இந்த எதுக்கு வரா கைதுட்டு இப்படின்னு ஒன்று வருது. என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னன்னு தெரியலையே.
அதான் டமக்ரான்.
டமக்கரா?
டமக்ரான்
அதான் டமக்கரா.
அது வந்து கறி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற சூப்பு.
அதை நீங்க மட்டும்தான் சூப்பு தொண்டைக்கு, எங்களுக்கு
நீங்களும் சாப்பிடலாம்.
மெடிசனா?
அது நல்லா அந்த சிறப்பு வந்து எல்லா மெடிக்கல்லையும் கிடையாது.
ம்
12 மணி மெடிக்கலில் மட்டும்தான் கிடைக்கும்.
இல்லை, என்ன சிறப்பு நேம்ஸ் மட்டும் சொல்லுங்க, நாங்க ஃபாலோ பண்ணுவோம்.
நேம் வந்து பல சிறப்பு இருக்குது. Royal Accord, 1848, Mansion House, Pegan King Louis, lemon Bacardi, Bols, British, Juno, 5000.
இதெல்லாம் ஆனா பெண்ணா?
எது
இந்த மெடிசன் நேம் ஆண்கள் சாப்பிட்ற மெடிசன்,
இதெல்லாம்? இதெல்லாம் டானிக்.
அதுதான் ஆண்கள் சாப்பிட்றதா பெண்கள் சாப்பிட்றதா?
எல்லாரும் சாப்பிடலாம்.
காமன் சிரப்.
எல்லாம் வந்து ஒரு மேன்சன் ஹவுஸில் தான் கிடைக்கும்.
ஓஹோ,
இந்த பொம்பளை யோசிக்கிறாங்க, இது என்னடி டானிக்கு நம்மளுக்கு கொடுக்க மாட்டேறாங்க.
எஸ் சார், வந்ததுலேருந்து அம்மா தான் தாய் தான் பேசுறாங்கல்ல சார். ஒரு விஷயம் நான் கேட்குறேன் சார், இவ்வளோ பேச்சு அம்மா தான் அம்மா தான் சொல்லி பேசுறீங்க மஞ்சுநாதன்.
கேளுமா.
அம்மா மாதிரி எல்லா கணவனுக்கும் பொண்டாட்டி கிடைக்கும் சார். தாய் மாதிரி மனைவி வேணும்னு தேடி தேடி பாசமான மனைவியை உங்களால கண்டுபிடிச்சு கட்டிக்க முடியும். ஆனா ஒவ்வொரு மனைவிக்கும் எங்க அப்பா மாதிரி புருஷன் கிடைச்சிருக்கா சார்? நான் கேட்கிறேன், உண்மையான கை தட்டுக்கா பெண்கள்லாம். ஏன் புருஷனை பார்த்து என்னங்க வாங்கப்பா போங்கப்பா அப்பா ஏன் கேக்குறோம்?
ஏன்?
எங்க அப்பாவுக்கு அப்புறம் உங்க மேலதானே சார் பாசமா இருக்கும்.
ஓஹோ,
எதுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இனிஷியலை போட்ட ஒவ்வொரு பெண்ணும் கல்யாணத்துக்கு பிறகு புருஷனோட இனிஷியல் ஏன் சார் போடுறோம்?
கடன் வாங்குறதுக்கு தான்.
இல்ல சார், எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க கணவனுடைய பேர், கணவனுடைய இனிஷியலை நாங்க போடுறோம்னா தந்தைக்கு பின் அந்த பாசத்தை கட்டின புருஷனுக்கு தானே சார் கொடுக்குறோம். அவ்வளவு பயிற்சி பேசுங்க மஞ்சுநாதன். ஒவ்வொரு பொண்டாட்டி எப்படி தெரியுங்களா வாழறோம்? மீன் தொட்டி இருக்குல்ல, மீன் தொட்டி, மீன் தொட்டியில இருக்கிற மீன் மாறி ஒவ்வொரு மருமகளுக்கும் அழறதும் தெரியாது, சிரிக்கிறதும் தெரியாது. தண்ணியில தவிச்சு எப்படி வாழ்றவங்களுக்கு தெரியுமா? நான் கேக்குறேன்.
ஒவ்வொரு மருமகளும் எப்படி வாழ்றீங்க?
மீன் தொட்டியில உள்ள மீன் மாதிரி வாழறோம்.
ஓ,
நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களோட
அந்த புறத்துலையா?
சொந்த புறத்துக்கே வேலை இல்லை, அந்த புறத்துக்கு வர போறீங்க.
பெரிய நொந்த புறமா இருப்பீங்க எவ்வளோ இருக்கீங்க நீங்க.
அப்படி கணவன் மனைவி சேர்ந்து வாழணும் சார். வாழும் போது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் ஐயா.
ஆகா,
முத்து நகையே முழு நிலவே, கொத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, முத்து நகையே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்கதைதான், உந்தன் தேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே.
முத்து நகை. நல்லா ஜோரா ஒருத்தரை கைத்தட்டல் கொடுங்க. அக்கா பெண்கள் எங்க வருங்க சார்? ஆண்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஒவ்வொரு பெண்களும் இந்த காலத்துல சிங்க பெண்கள்.
எப்படி?
நான் கை தட்டுங்கன்னு கேட்கவே மாட்டேன். கையை அப்படி காட்டினாலே பெண்கள் கை தட்ட பாக்குறீங்களா?
எங்க?
கை தட்டலைன்னா என் வளையல கூட கழட்டி கொடுத்துட்டு போறேன்.
ரைட், கட்ட சொல்லு பாப்போம்.
அக்கா ப்ளீஸ்,
பிச்சை எடுக்காத.
இவ்வளவு நம்ப முடியல சார்.
தரு நீ இப்படி சொல்லணும். ஆனா என் பங்காளி என்னை எப்படி காப்பாற்றுவாங்க தெரியுமா? நான் இப்படிலாம் கெஞ்ச வேண்டியதில்லை, இப்படிலாம் கெஞ்ச வேண்டியதில்லை. ஒரு வார்த்தை சொன்னா போதும், எப்படி கைதட்டு.
பாத்தியா, விசிலும் சேர்த்து வருது.
சார் ஒரே நிமிஷம் சார். டேய் தம்பி, நீல கலர் பனியன், என்னைய பார். நான் யாரு உனக்கு? அத்தை. யாரு?
சித்தியா? டேய், அவன் சித்திங்கிற.
டேய் இங்க பாருடா தம்பி, நான் யாரு உனக்கு? அத்தை.
சித்தி.
பார்த்தோனே நல்லா சிரிச்சா சார், அழகா சிரிக்கிறானே. நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சனா பேச்ச கேட்டு சிரிச்சானே உனக்கு பொண்ணு கொடுக்க கூடாது முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவொடனே அவன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கே இவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோ, வேணான்னு அவன் முடிவு பண்ணிட்டான்.
சார்? வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் பேசுறீங்கல்ல, உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு சரியான தாரமா இருந்தாதான் மஞ்சுநாதன் பொறுத்திருக்க முடியும். உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு நல்ல குடும்பம் பண்ணியிருந்தாதான் மகாராஜன் பொறுத்திருக்க முடியும். நினைச்ச பாருங்க, இல்லன்னு உண்மைதானே சார்?
உண்மைதான்.
சார் உங்க அம்மா உங்க அப்பாவை முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. உங்க அக்கா அவங்க உங்க மச்சானை முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. நாங்க எங்க புருஷனை முந்தானையில முடிச்சு வச்சா என்ன தப்புங்கிறனா?
கரெக்டான கேள்வி இது. பெத்த தாய்கிட்ட போய் கேளுங்க. ஏம்மா, உன் மகளை கட்டி கொடுத்தீங்க மேச்சேரியில, எப்படி இருக்கு? என் மகளுக்கு என்ன குறை? என் மருமையை என் மக கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஏம்மா, உன் மயனுக்கு ஓமலூர்ல இருந்து பொண்ணு எடுத்திய உன் மருமக எப்படி? அவதான் வந்த உடனே என் மயனை புடிச்சு வச்சுக்கிட்டாலே, முந்தானையில முடிச்சு வச்சுக்கிட்டாலே, இவங்க மருமக மக மட்டும் வளைச்சு போட்டுக்கிட்டாலே, இவங்க மருமக இடிச்சு போட்டுக்கிட்டா. இதானே அன்னைக்கு
பேசலாமா சார்? சார் தாய்ங்கிறவ பத்தி இருந்தா உங்களை 10 மாசம் சுமந்தான்னு வச்சுப்போம். நாங்க உங்களை 10 மாசம் சுமந்த உங்க தாய்கிட்ட இருந்து நாங்க தாம்பத்தியம் இருந்து உங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிறோம்ல. சார் தாம்பத்தியம்னா என்ன?
தாம்பத்தியம்னா,
மஞ்சுளா தாம்பத்தியம்னா என்ன ஃபர்ஸ்ட் சார் சொல்லுங்க. நீங்க
தாம்பத்தியங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க என்ன ஃபர்ஸ்ட்?
தாம்பத்தியம் என்பது இது ஊறுகாய் கிடைக்காம இது
ஹலோ, தாம்பத்தியம்னா என்னன்னு சொல்றேன்.
இது குடும்பம் நடத்துறது.
அது கிடையாது சார். ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது எவ்வளவு பத்தியம் இருக்கிறா, பிடிச்சதெல்லாம் பிடிக்காம சாப்பிடாம இருந்து பத்தியமா பால் கொடுப்பாள்ல, அதே மாதிரிதான் தாம்பத்தியம் என்பது தான் பத்தியம் இருக்கு. புருஷனுக்கு காய்ச்சல்னு வச்சுங்க, அவ புருஷனுக்கு கஞ்சி கொடுத்தா அவளும் கஞ்சி குடிப்பா. உங்களாட்ட பாலாட்டில் உட்காந்து பீர் அடிக்க மாட்டான். ஒரு கை தட்டுங்க பெண்களா.
உண்மையிலே சார், இது உண்மை சார், உண்மை.
ஆமா,
ஆனா இன்னைக்கு இருக்க பொண்டாட்டி நல்லா இருக்காளா?
ஏன் நல்லா தானே இருக்கான்.
ஒண்ணு இல்லை சார். எங்க அம்மா போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போச்சு. அவ சொல்றா மறுநாள் நான் இந்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், போட்டி போடுறான். எங்க அம்மா போன வாரம் ஒரு விசேஷத்துக்கு போச்சு, இந்த வாரம் நான் போவேங்கிறான். போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு, இந்த வாரம் சொல்றான் நான் சாவு வீட்டுக்கு தான் போவேன்னா. உனக்கு ஒப்பாரி அழுக தெரியாது வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
கேட்கலாம் இல்லையா? நான் ஒப்பாரி அழுகுவேன்னு சொல்லி டச்சு போகணும்ல, யூடியூப்பில் ஒப்பாரின்னு பதிவு பண்ணி ஜாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போய் அழுதுகிட்டு இருக்கா.
ம்
அழுதுகிட்டு கையில் டாய்புலுக்கு போட்டு அமுக்குனதுல பாட்டு மாறி அந்த காக்கா கொண்ட காரி ரெண்டக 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 சாவு வீடே ஒரே குழப்பமா போச்சு. யாரு அவன் சாவு வீட்டில் விட்டு அந்த காக்கா கொண்டக்காரி பாட்டை போட்டதுன்னு இவ்வளவு குழப்பத்தை நீங்க தானே உண்டு பண்றீங்க.
சார். குழப்ப.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.